அனைவருக்கும் வணக்கம். Welcome to Star Police Academy, number one police academy in Tamil Nadu. ஓகேப்பா. அதே மாதிரி எஸ்ஐ அண்ட் பிசி ஆகணும்னு ஒரு கனவு இருக்கும்ல, அந்த மாணவர்கள் வந்து இந்த ஸ்க்ரீனில் தெரியிற நம்பரை கான்டாக்ட் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம அகாடமியில் வந்து கண்டினியூஸாக physical training ப்ளஸ் வந்து இந்த ஸ்டடீஸ், இந்த நம்ம எக்ஸாம்க்கு ஓரியன்டான முக்கியமான தகவல்கள்லாம் கொடுத்துட்ருக்கோம். அதை யூஸ் பண்ணிக்கிற மாணவர்கள் வந்து என்ன பண்ணலாம், அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேவா? சரி, நம்ம மீண்டும் ரோந்து வாகனம் அப்படின்ற ஒரு சீரீஸில் தான் ட்ராவல் பண்ணிட்டுருக்கோம். இன்றைக்கி அதில் என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னா, எல்லாருக்கும் பிடிச்சது ஒன்று, பணம், மணி. அது எப்படி வந்துச்சு, எப்படி அது ஒரு பரிணாம வளர்ச்சி அடைஞ்சிச்சு அப்படின்றத வந்து பார்க்கலாம். இப்போ அதுதான் இந்த சீரீஸை வந்து கண்டினியூஸாக நான் வந்து சொல்லியிருக்கேன், ஃபாலோ பண்ணணும். ஃபாலோ பண்ணிட்டே இருந்தால் தான் இது புரியும். ஓகேவா? ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு டாபிக், முக்கியமான டாபிக், ஒரு ஒரு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து எடுத்துகிட்டு வரோம். அப்படின்ற பட்சத்தில் கண்டிப்பாக இந்த நூறு நாள் பார்க்குறவன் வந்து அந்த நூறு நாள் பார்த்தானா அவன் கண்டிப்பாக எஸ்ஐ ஆயிடுவான், அப்படி இல்லை போலீஸ் ஆவாங்க. அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஃபாலோ பண்ணுற விதத்தில் நம்ம கரெக்டாக அச்சீவ் பண்ணணும் அதை. சரி, இன்றைக்கி வந்து அந்த பணம் அந்த டாப்பிக்கில் வந்து மணியோடைய அந்த பரிணாம வளர்ச்சிக்கெல்லாம் பார்க்க போகிறோம். அதாவது பணம்ன்றது பார்க்க முன்னாடி ஜஸ்ட் ஒரு ஆர்பிஐ பற்றி ஒரு ஸ்மால் டீட்டெயில்ஸ் பார்த்துக்கலாம்ல. ஏன்னா எங்கேருந்து அச்சடிச்சு வருது இது? ஆர்பிஐலேருந்து வருது வருது. ஃபர்ஸ்ட் ஆர்பிஐ உருவாக காரணமாக இருந்த சட்டம் வந்து நைன்டீன் தேர்ட்டி ஃபோர் சட்டத்தில் வந்து அந்த ஆர்பிஐ ஆக்ட் மூலியமா நைன்டீன் தேர்ட்டி ஃபைவ்ல ஆர்பிஐ செட்டப் ஆகுமா? ஆர்பிஐ ஃபார்ம்டு. சரி, ஆர்பிஐ எப்போ நேஷனலைஸ் ஆக்குறாங்க? R B I nationalise in nineteen forty nine. இது ஒன்று பார்ப்போமா? Next first governor of R B I, அது கேட்பாங்களே. First governor of R B I Osborne Smith. Osborne Smith. இப்போ இப்போ சொல்றது எல்லாமே இம்பார்ட்டண்ட்டு. அதே மாதிரி ஃபர்ஸ்ட் இந்தியன் கவர்னர் அப்படின்னு பார்க்கும்போது சிடி தேஷ்முக். இப்போ இது எல்லாமே சின்ன சின்ன டேட்டா தான், டக்கு டக்குன்னு கேட்டு போயிடுவாங்க ஈஸியாக. ஒன்றில் ஆர்பிஐ எப்போ ஃபார்ம் ஆச்சு, எந்த ஆக்ட் மூலியமாக ஃபார்ம் ஆச்சு, யார் ஃபர்ஸ்ட் கவர்னரு, எப்போ நேஷனலைஸ் ஆக்குனாங்க, அப்படிலாம் இது நம்ம தெரிஞ்சிருக்கணும். ஓகே, இப்போ இங்கே தான் பணமே வருது. அதே மாதிரி இந்த பணத்தில் வந்து மொத்தம் எத்தனை லாங்குவேஜ் மென்ஷன் ஆயிருக்கும்? இங்கே இருக்கு பாரு, எத்தனை லாங்குவேஜ், மொத்தம் பதினேழு லாங்குவேஜ் மென்ஷன் ஆயிருக்கும். அதையும் நம்ம பார்க்கணும். ஓகேவா? இங்கிலீஷ் அண்ட் ஹிந்தி முன்னாடி இருக்கும், பேலன்ஸ் எல்லாமே ஒரு ஃபிஃப்டீன் வந்து என்ன பண்ணிருக்கோம் பின்னாடி இருக்கும். அதையும் நம்ம பார்க்கக்கூடியது. சரி, பணம் என்ற வார்த்தை ரோம் வார்த்தையான மொனோட்டோ ஜூனோ அப்படின்றாங்க. பணம் என்ற வார்த்தை எதுலேருந்து? மொனோட்டோ ஜூனோ அப்படின்ற ஒரு வார்த்தையிலேருந்து பெறப்பட்டது அப்படின்றாங்க.
ரோம் வார்த்தை இது இம்பார்ட்டன்ட், கன்ஃபியூஸ் ஆகக்கூடிய ஏரியா. அப்ப அந்த பணம் என்ற வார்த்தை ரோம் அப்படின்னு நாம, பணம் என்ற வார்த்தைனா ரோம் என்ற வார்த்தைனா ரோம் அப்படின்னு நமக்கு வந்து ஃப்ளூயண்டா வரணும். அப்ப பணம்னா ரோமு, மொனோட்டோ ஜூனோ, ஒரு பாயிண்ட் ஓவர். அடுத்தது, இது ரோமின் பெண் கடவுள் மற்றும் ரோம் பேரரசின் குடியரசு பணமாகும். இது ரோமுடைய பெண் கடவுள்ன்றாங்க, பிளஸ் அங்க இருக்கிற குடியரசு அதானே யூஸ் பண்ணியிருப்பாங்க. அதெல்லாம் நம்ம பார்க்கணுமா? ஈஸியா போடணும் அதெல்லாம். நெக்ஸ்ட், இந்தியாவின் ரூபாய் என்ற சொல் சமஸ்கிருத வார்த்தையிலிருந்து பெறப்பட்டது. ரூபாய் அப்படின்ற சொல்ல எதுல இருந்து வந்துச்சுன்றாங்க? சான்ஸ்கிரிட்ல இருந்து வந்துச்சுன்றாங்க. ஒண்ணு இந்த ரூபாயின்னு ஒண்ணு எனக்கு இந்த ருப்பையா அப்படின்றது ஞாபகம் வரும். ருப்பையா அப்படின்னா இந்த ஷெர்ஷா, சரியா? அதையே பார்க்கணும். இது கீழே வந்துடும் அப்படின்னு ருப்பியா என்றால் வெள்ளி நாணயம் என்று பொருள். ருப்பியா என்னன்னா அது வெள்ளி நாணயம் அப்படின்ற பொருள். இன்று நாம் காகித பணமாகவும் நாணயங்களாகவும் பயன்படுத்துகிறோம். நெக்ஸ்ட் தங்கம், வெள்ளி. இதோ இந்த ருப்பியா அப்படின்றத எடுத்துட்டு வந்தது யார் தான்? ஷெர்ஷா தான் எடுத்துட்டு வந்திருப்பாரு. முகலாய பேரரசுல ஒரு சூர் வம்சத்தை சேர்ந்தவர் தான் இந்த ஷெர்ஷா. அதே மாதிரி நிறைய பண்ணியிருப்பாரு. இந்த கிராண்ட் ட்ரங்க் ரோடு நிறைய நல்லது பண்ணியிருப்பாருப்பா இவரு. இப்போ கூட இருக்கு இந்த ரோடு. இதுல என்ன பண்ணியிருப்பாரு? சராய் அப்படின்ற ஒரு விடுதியெல்லாம் கட்டியிருப்பாரு, ஹாஸ்டல்ஸ் எல்லாம். அதெல்லாம் சும்மா அந்த அந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கணும் நம்ம. சரி, இன்று நாம் காகித பணமாகவும் நாணயங்களாகவும் பயன்படுத்துகிறோம். ஆமா, தங்கம், வெள்ளி, வெண்கலம் போன்ற விலை மதிப்பற்ற உலோகங்கள் உலோக பணமாக பயன்படுத்தப்பட்டன. இப்ப என்ன பண்றாங்க? ஒரு உலோகம் மெட்டலிஸ்டிக் பணமா அதை வந்து யூஸ் பண்ணிருக்காங்க அப்படின்றாங்க. கிமு எட்டாம் நூற்றாண்டில் லிடியாவின் பேரரசர் மிடாஸ் உலோக நாணயத்தை கண்டுபிடித்தார். முக்கியமான கேள்வி. அப்ப எட்டாம் நூற்றாண்டு லிடியாஸ்ன்றவர் தான் யாரு? ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அந்த பேரரசர் மிடாஸ் உலோக நாணயத்தை கண்டுபிடித்தார். லிடியாவின் பேரரசர் மிடாஸ். மிடாஸ் தான் என்ன பண்ணியிருக்கிறான்னா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அந்த உலோக காயின்ட்டை கண்டுபிடிச்சிருக்கான். அப்போ அதை வச்சு நம்ம என்ன பண்ணிருக்கோம், இந்த காலத்துலலாம் நம்ம குழந்தையா இருக்கும் ஒரு ரூபா ரெண்டு ரூபா வாங்கி போய் குச்சி மிட்டாய் வாங்குறது, சாக்லேட் வாங்குறதுலாம் பார்த்துருப்போம்ல. அப்போ அதுதான் அது வரத்துக்கு காரணம்னு யாருன்னு பார்த்தோன்னா இந்த மிடாஸ் அப்படின்றத ஞாபகம் இருக்கணும். அடுத்தது, லிடியாவை விட பல நூற்றாண்டுகளாக இந்தியாவில் தங்க நாணயங்கள் பயன்படுத்தப்பட்டன. இங்க பாருங்க இன்னொரு பாயிண்ட் ட்விஸ்ட். லிடியாவை விட பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடியே நம்ம இந்தியாவில் தங்க நாணயங்கள் பயன்படுத்தப்பட்டன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் பார்க்கக்கூடியது. நெக்ஸ்ட், இந்தியாவில் கிமு ஆறாம் நூற்றாண்டில், அங்க என்னன்னு பார்த்தோம், லிடியால எட்டாம் நூற்றாண்டுன்னு பார்த்தோம். முதன் முறையாக மகாஜனபதங்கள், எத்தனை மகாஜனபதங்கள்? சிக்ஸ்டீன் மகாஜனபதாஸ், அதையும் பார்த்துக்கணும். ஆஹ் என்னன்னு பார்த்தோம் நம்ம ஃபர்ஸ்ட் வந்து குருன்னு பார்த்துருப்போம். இதெல்லாம் நம்ம கிளாஸ்ல டிஸ்கஸ் பண்ணதான். லாஸ்ட் கம்போஜம். உனக்கு உள்ள தெரியலனாலும் அந்த ஃபர்ஸ்ட் யாரு லாஸ்ட் யாரு அப்படின்றத மட்டும் பார்த்துக்கலாம், சரியா? நெக்ஸ்ட், மகாஜனபதங்கள் ஆட்சியில் பூரணாஸ், காஸ்பானம், பனாஸ் போன்ற நாணயங்கள் அச்சடிக்கப்பட்டன. அப்ப மகாஜனபதம் ஆட்சியில வந்த காயின்ஸ்லாம் என்னென்ன அப்படின்னு கேட்கறது வாய்ப்பு இருக்கு. பூரணாஸ், காஸ்பானம், பனாஸ்.
சரியா? அடுத்தது, தங்கம், வெள்ளி, தாமிரம் அல்லது ஈயம் போன்ற நாணயங்களை மௌரியர்கள் துளையிட்டு வெளியிட்டனர். ஈயம் இப்ப எக்ஸ்ட்ரா ஏதோ வருதுங்க. ஈயம், தங்கம், வெள்ளி, தாமிரம் அல்லது அல்லது ஈயம். ஒன்று தாமிரமா இருந்திருக்கலாம், அது ஈயம் மேபி சரியா கண்டுபிடிக்காம போயிருக்கலாம். தங்கம் அப்படி இல்லை அது ஈயம், அப்படி இல்லை தாமிரம். இது ரெண்டுத்தையும் என்ன பண்ணிருக்காங்க அந்த மௌரியர்கள் காலத்துல அது நடுவுல ஒரு துளையிட்டு வெளியிட்டிருக்காங்க அப்படின்றத சொல்லியிருக்காங்க. சரியா? நெக்ஸ்ட், இந்திய கிரேக்க குஷான அரசர்கள் கிரேக்க மரபுப்படி சித்திரங்கள் பொறிக்கப்பட்டு நாணயங்களை அறிமுகப்படுத்தின. அப்ப சித்திரங்களை அறிமுகப்படுத்தி நாணயங்களை யார் இது பண்ணிடுவாங்கன்னு பார்த்தா இந்த குஷான அரசர்கள். நம்ம கேட்கறோம்ல, பூவா தலையான்னு பார்ப்போம்ல, அது மாதிரிதான் அதுல பிரிண்டிங் செஞ்சது யாருன்னு கேட்கறாங்க அப்படின்னு பார்த்தா குஷான அரசர்களுடைய காலத்துல தான் என்ன பண்ணியிருக்காங்க, சித்திரங்களை பொறிக்கப்பட்டு நாணயங்களை வெளியிட்டு வெளியிட்டிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட், பன்னெண்டாவது நூற்றாண்டில் டெல்லி துருக்கி சுல்தான்கள், இந்த டெல்லி சுல்தானேட்ஸ் தங்க நாணயங்களில் இந்திய அரசர்களின் உருவத்தை நீக்கி இஸ்லாமிய எழுத்துக்களை பொறித்து வெளியிட்டனர். டெல்லி சுல்தானேட்ஸ் என்ன பண்ணாங்க, இந்தியாவில் இருக்கிற அரசர்களுடைய உருவத்தை நீக்கிட்டு அந்த இஸ்லாமிய அந்த வார்த்தைகள், இஸ்லாமிய அந்த தூதுரவு அந்த இந்த வார்த்தைகள் எல்லாம் பொறிக்கப்பட்டு காயின்ஸ் வெளியிட்டிருப்பாங்க. சரியா? நம்ம கூட பார்த்துருப்போம். டெல்லி சுல்தானேட்ஸ்க்கு முன்னாடி அப்படியே முன்னாடி போனால் இந்த குப்தா பீரியட்ல பார்த்துருப்போம். சந்திரகுப்தா ஒன்னு, அப்புறம் சமுத்திரகுப்தா, இவங்க எல்லாம் இப்போ சமுத்திரகுப்தாலாம் பார்த்தா அந்த கவிராஜா அப்படின்னு ஒரு பட்ட பேர் இருக்கா அவருக்கு. இந்த சமுத்திரகுப்தாக்கு கவிராஜா அப்படின்னு ஒரு பட்ட பேர் இருக்கா. இவர் என்ன பண்ணியிருப்பாரு, அந்த காயின்ல அந்த காயின்ல வீணை வாசிக்கிற மாதிரி ஒரு பிக்சரை பொறிச்சு வெளியிட்டு இருப்பாரா. அதுதான் அவருக்கு மியூசிக் மேல இன்ட்ரெஸ்ட் இருக்குன்றதா அப்படி பண்றாரு. இப்ப அதே மாதிரி இந்த ராஜா ராணி போத் அவங்க ரெண்டு பேருடைய பிக்சரும் வந்து பொறிச்சு எல்லாம் வெளியிட்டு இருப்பாங்க குப்தர்கள் காலத்துல. அதை தான் இங்க என்ன சொல்றாங்கன்னா, டெல்லி சுருக்கிய டெல்லி சுல்தான் ஸ்காலர்கள்ல டெல்லி துருக்கிய சுல்தான்கள் அவனுக்கு என்ன பண்றாங்கன்னா, இந்தியாவில இருக்கிற அந்த ராஜாக்கள் வெளியிட்ட காயின்ஸ்ல இருக்கிற அவங்களுடைய உருவத்தை நீக்கிட்டு இஸ்லாமிய வார்த்தைகள் பொறிக்கப்பட்டு காயின்ஸ் ரிலீஸ் பண்ணாங்க அப்படின்றத சொல்றாங்க. சரியா? சித்திரங்கள் அப்படின்னா குஷான பேரரசு, துளையிட்டு அப்படின்னா மௌரியர்கள். அதெல்லாம் நம்ம அதான் ஒரு கீ பாயிண்ட் தான். துளையிட்டுனா மௌரியர்கள், அதுக்கப்புறம் குஷான அரசர்கள், சித்திரங்கள்னா குஷான அரசர்கள். இங்க ஆஹ் அந்த உருவத்தை நீக்கிட்டு இஸ்லாமியனா டெல்லி சுல்தான்ஸ். சரியா? தங்கம், வெள்ளி மற்றும் தாமிரத்தால் ஆன நாணயங்களை டாங்கா என்றும் மதிப்பு குறைந்த நாணயங்களை ஜிட்டால் என்றும் அழைத்தனர். தங்கம் வெள்ளி ரொம்ப அதிகமா இருக்கிறது என்ன சொல்றாங்க, டாங்காவும், ரொம்ப கம்மியா இருக்கிறத ஒரு ஜிட்டால் அப்படின்றாவும் சொல்றாங்க. மூணு புள்ளி ஆறு குன்றிமணிகள் அப்படின்றத படிப்போம் ஜிட்டால்ன்றது நம்ம. நெக்ஸ்ட், ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஆறில் இருந்து முகலாய சாம்ராஜ்யம் முத முழு சாம்ராஜ்யத்திற்கான பணவியல் முறையை ஒருங்கிணைத்தும் இந்த சகாப்த பரிணாம பண வளர்ச்சியை ஷெர்ஷா சூரி வந்துச்சு பாருங்க. ஷெர்ஷா சூரி இவர் தான் என்ன பண்ணியிருப்பார், ஆட்சியில் நூத்தி எழுபத்தி எட்டு கிராம் எடையுள்ள வெள்ளி நாணயத்தை வெளியிட்டார். அப்ப அந்த சில்வர் டங்கான்றது எவ்வளவு வெயிட் இருக்கான், ஒன் செவன்டி எயிட் கிராம்ஸ்.
அதை பார்க்கக்கூடியது. கண்டிப்பாக கேட்பாங்க. இந்த காயினோட வேல்யூ, அப்புறம் அது எந்த அரசர் எடுத்துட்டு வந்தாங்க, இந்த மாதிரி கொஸ்டின்ஸ்லாம் கண்டிப்பாக கேட்கறதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் வாய்ப்பு இருக்கு. சரியா? அப்போ வந்து அந்த ஷெர்ஷா சூரி ஆட்சியில் என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு நூற்றி எழுபத்தி எட்டு கிராம் எடையுள்ள வெள்ளி நாணயத்தை வெளியிட்டார். அதை நம்ம பார்க்கணும். சரியா? அதே மாதிரி அது ருப்பியா என அழைக்கப்பட்டது மற்றும் நாற்பது தாமிர துண்டுகள் என்ன பண்ணியிருக்காங்க, நாற்பது தாமிர துண்டுகள் அல்லது பைசா போன்றவற்றை பயன்படுத்தினர். ஓகேவா? அது ருப்பையா என்று அழைக்கப்பட்டது மற்றும் நாற்பது தாமிர துண்டுகள் அல்லது பைசா போன்றவற்றை பயன்படுத்தினர். சரி, நெக்ஸ்ட் முகலாய காலம் முழுவதும் வெள்ளி நாணயம் பயன்பாட்டில் இருந்தது. அப்ப முகலாய காலத்துல எந்த காயின்ஸ் ரொம்ப அதிகமாக புழக்கத்துல இருந்திருக்கு? வெள்ளி நாணயம் தான். அதான் சில்வர் டங்கான்னு படிக்கிறோம்ல, அப்படின்னும் போது வெள்ளி நாணயத்தை நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். சரியா? ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி ஆயிரத்தி அறுநூறாம் ஆண்டில் முகலாய நாணயத்தை பிரபலப்படுத்தியது. ஆனால் ஆயிரத்தி எழுநூத்தி பதினேழில் முகலாய பேரரசர் பருக்ஷியர் ஆங்கிலேயருக்கு முகலாய பண நாணயத்தை பம்பாய் அச்சகத்தில் அச்சடிக்க அனுமதி அளித்தார். சில புக்ஸ்லாம் பார்த்தா அந்த ஆமா பம்பாய் அப்புறம் அந்த ஆ மகாராஷ்டிரா இதெல்லாம் சேர்த்தே கொடுத்துருப்பானுங்க. இப்போ எங்கன்னு பார்த்தீங்கன்னா முகலாய பருக்ஷியர்ன்ற அரசர் என்ன பண்ணியிருக்காரு, அந்த காலத்துல ஆங்கிலேயருக்கு அந்த பம்பாய் அச்சகத்துல வந்து முகலாய காயின்ஸ் வந்து பிரிண்ட் பண்றதுக்கு அனுமதி அளிச்சிட்டு இருப்பாரு. ஓகேவா? அடுத்தது ஆங்கில தங்க நாணயங்கள் கரோலினா என்றும் வெள்ளி நாணயங்கள் ஏஞ்சலினா என்றும் இதெல்லாம் கூட நம்ம பார்த்துட்டோம்ப்பா. கரோலினா நான் சொன்னோம் கோல்டு, நெக்ஸ்ட் ஏஞ்சலினா சில்வர், அப்புறம் கப்ரூன் வெண்கலம். மேட்ச்ல கேட்பாங்க டேரக்டா. அப்போ கரோலினா கோல்டு, ஏஞ்சலினா சில்வர், கப்ரூன்னா வெண்கலம் அப்படின்னு போச்சு. அதான் இங்க கொடுத்துருப்பான். ஆங்கில தங்க நாணயங்கள் கரோலினா என்றும், வெள்ளி நாணயங்கள் ஏஞ்சலினா என்றும், செம்பு நாணயங்கள் கப்ரூன் என்றும், வெண்கல நாணயங்கள் டின்னி எனவும். என்ன சொல்றாங்க? ஓகே, கப்ரூன்னா செம்பு, கப்ரூன்னா செம்பு, அதாவது காப்பர். அப்ப டின்னின்றது என்ன சொல்றாங்க, வெண்கல நாணயத்தை தான் இந்த டின்னி அப்படின்ற ஒரு வார்த்தையை வச்சு சொல்றாங்க எனவும் அழைத்தனர். இந்தியாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு நிறுவப்பட்ட இந்திய ரிசர்வ் வங்கி, இதை பார்த்துட்டோம்ல, ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தோம்ல, முப்பத்தி நான்காவது சட்டத்து மூலியமா முப்பத்தஞ்சுல என்ன பண்ணியிருப்பாங்க, ஆர்பிஐ வந்து அமைச்சிருப்பாங்க. காகித பணத்தை அச்சிடுதல், ஒழுங்குபடுத்துதல், கட்டுப்படுத்துதல் ஆகிய பணிகளை செய்கிறது. இது ஆர்பிஐக்கு தான் ஃபுல் பவர் இருக்கு. ஒரு மாதிரி அதோடைய மானிட்டைசேஷன் பண்றது யாருக்கு அதுல கிங்குன்னு பார்த்தா ஆர்பிஐக்கு மட்டும்தான். அதே மாதிரி பணத்தின் ரூபாய் குறியீடு, இந்திய ரூபாய் குறியீடு தமிழ்நாட்டில் உள்ள விழுப்புரம் மாவட்டத்தைச் சேர்ந்த திரு உதயகுமார் என்பவரால் வடிவமைக்கப்பட்டது. எந்த ஆண்டுன்னு கேட்கறது வாய்ப்பு இல்லை, ஜஸ்ட் நோட் பண்ணி ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு அதை அடாப்ட் பண்ணியிருப்பாங்க. அதெல்லாம் நம்ம சும்மா பார்த்து வச்சுக்கலாம். ஓகேவா? அப்போ உதயகுமார் அப்படின்றவர் தான் என்ன பண்ணியிருப்பாரு, அந்த ரூபாய்க்கான சிம்பிளை வந்து முடிவு பண்ணி அவர் தான் டிசைன் பண்ணியிருப்பாரு.
இது ஜூலை இதோ வந்துச்சு பாருங்க, பதினஞ்சு ரெண்டாயிரத்தி பத்து அன்று இந்திய அரசால் அங்கீகரிக்கப்பட்டது. எப்போ இந்திய அரசால் அங்கீகரிச்சிருப்பாங்க? ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு. ஓகேப்பா. சரி, அந்த பணம் எப்படி வளர்ந்துச்சு, யார் யார் என்ன எந்தெந்த பணத்தை எடுத்துட்டு வந்தாங்கன்ற டீடைல்ஸ் பார்த்தோம். இப்போ எந்தெந்த நாட்டில் அந்த பணத்தோட பெயர் என்னென்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? இப்போ நாட்டின் பெயர் இந்தியா நம்ம சொல்லவே வேணாம், ரூபாய். ஓகேவா? அதே மாதிரி ஜெர்மனியில் என்னன்னா யூரோ. அதே மாதிரி ஜெர்மனியில் என்னன்னு சொல்றாங்க, யூரோன்றாங்க. ஜப்பான்ல என் அப்படின்றாங்க. ஜப்பான்ல என்ன சொல்றாங்க, என். இந்த நிறைய மூவிஸ்லாம் பார்த்தாவே தெரியும், மூவிஸ்லேயே இந்த மாதிரி இந்த வாட்ச்லாம் நிறைய யூஸ் பண்ணியிருப்பாங்க. இந்தியானா ரூபாய், ஜெர்மனினா என்ன சொல்லியிருக்காங்க, யூரோ. ஜப்பான்னா என்னு. அதே மாதிரி சிங்கப்பூர்னா சிங்கப்பூர் டாலர் அப்படின்வாங்க. இப்போ நான் படத்துல வந்து நிறைய காமிக்ஸ் பார்த்துருக்கோம், சிங்கப்பூர் டாலர் அப்படின்றத நான் பார்த்துருக்கோம். அப்போ சிங்கப்பூர்னாவே ஈஸியாக சிங்கப்பூர் டாலர்னு போட்டு வந்துடலாம். சவுதி அரேபியா ரியால், சவுதி அரேபியான்றது என்னது, ரியால் அப்படின்றத நான் ஞாபகம் வச்சுக்கலாம். அமெரிக்க ஐக்கிய நாடுகளும் டாலர் தான். அமெரிக்கா நமக்கு டாலர் தெரியும். இங்கிலாந்து பவுண்டு, இங்கிலாந்து என்னது பவுண்டு அப்படின்னுவாங்க. ஒரு பவுண்டு ரெண்டு பவுண்டு அப்படின்னுவாங்க. மலேசியால வந்து ரிங்கிட் அப்படின்னுவாங்க. மலேசியால என்ன சொல்லுவாங்க, ரிஞ்சிட். நெக்ஸ்ட் இலங்கையில இலங்கை ரூபாய், ஸ்ரீலங்கன் ரூபாய். பாகிஸ்தான்ல பாகிஸ்தான் ரூபாய். நெக்ஸ்ட் ஆப்கானிஸ்தான் வந்து ஆப்கானி. ஆஸ்திரேலியால வந்து ஆஸ்திரேலியா டாலர். இப்போ இங்க என்ன பார்த்தோம், ஆஸ்திரேலியா டாலர் ஒன்று பார்த்தோம், அமெரிக்கா டாலர் ஒன்று பார்த்தோம். அதெல்லாம் இதெல்லாம் இந்த அமெரிக்கா அந்த பேர்ல வரதெல்லாம் ஈஸியாக நம்ம வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் வங்காளதேசத்துல வந்து டாக்கா, வங்காளதேசத்துல வந்து டாக்கா. சீனால வந்து சீன யுவான், யுவான் யுவான்றதை ஞாபகம் வச்சுக்கணும். அது ஜப்பான் என்னன்னு படித்தோம், என்னன்னு பார்த்தோம். அப்போ இங்க வந்து சீன யுவான். பிரான்ஸ்ல வந்து யூரோ, பிரான்ஸ்னா அது யூரோ. நெக்ஸ்ட் நேபாளம் வந்து ரூபாய், இந்தோனேசியாவும் ரூபாய் தான். ஈரான் வந்து ரியாலு, ஈராக் வந்து தினார். ஈராக்ல என்ன சொல்றாங்க, தினார் அப்படின்னுவாங்க ஈராக்ல. சரியா? அதே மாதிரி கத்தார்ல கத்தாரி ரியால், கத்தார்ல என்னது கத்தாரி ரியால். நெக்ஸ்ட் ரஷ்யாலேயே ரூபாய்ன்னு தான் சொல்றாங்க. தாய்லாந்துல பாட். இப்ப நம்ம இதுல எல்லாம் பார்க்க வேண்டியது இந்த ஈரான் ஈராக் காயின்ஸ்லாம் கண்டிப்பா பார்க்கணும். ஏன்னா இப்ப என்ன பண்ணிருக்கு ஈரான் ஈராக் அந்த இஸ்ரேல் அந்த இடத்துலலாம் வந்து போர் போயிட்டு இருக்குல்ல, அதனால இதோடைய காயின்ஸ் வந்து கண்டிப்பா நம்ம பார்த்து வச்சுக்கணும். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். சரியா? அவ்வளவுதான். எனக்கு தெரிஞ்சு பணம் அதை பத்தி கேட்டாங்கன்னா இதை தாண்டி கேள்வி வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஓகேவா? இதை படிச்சுட்டு நிறைய ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணுங்க. முடிஞ்ச அளவுக்கு நம்மளே ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் கொடுக்க ட்ரை பண்றோம், ரெடி ஆயிட்டு இருக்கு. அது வந்து நம்ம என்ன பண்ணலாம், அடுத்த சீரீஸ்ல கூட நம்ம கண்டிப்பாக ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்லாம் டிஸ்கஸ் பண்ணுவோம். இந்த சீரீஸை கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணுங்க. ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் நம்மளால அந்த ட்ரீம் அச்சீவ் பண்ண முடியும். சரியா? அதே மாதிரி நம்ம அகாடமியில் பார்த்தீங்கன்னா எஸ்ஐ அண்ட் பிசிக்கான அட்மிஷன்ஸ் போயிட்டு இருக்குப்பா. விருப்பம் உள்ள மாணவர்கள்லாம் பண்ணலாம்னா கீழே தெரியிற நம்பரை கான்டாக்ட் பண்ணி இங்கே ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேவா? அடுத்த வகுப்புல சந்திக்கலாம். நன்றி.